சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா, அந்த தினத்தில் அந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. சங்கீதம் 34வது அதிகாரம், நான் 34வது அதிகாரம் 4வது வசனம். நான் கர்த்தரை நோக்கி தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஏசப்பா, நீங்கள் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், செவி கொடுத்தார், என்னை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று சொல்கிறார் ஏசப்பா. கர்த்தரை நீங்கள் தேடுனா உங்கள் பயத்தெல்லாம் நீங்களாக்கி விடுவேன் என்று சொல்கிறார். நீங்கள் பயந்து கொண்டு இருக்கும்போது ஏசப்பாவை தேடுங்க, அவர் உங்களுக்கு சுகம், பலம், ஆரோக்கியத்தை கொடுப்பார். நோயில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பண கஷ்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு எல்லாத்துலேருந்து விடுதலை கொடுப்பேன் என்று இந்த செபத்து மூலம் உங்களோட பேசுகிறார். இந்த செபத்தை இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.